ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி லிடில் போயிட்டு வந்தேன். சரி, என்னென்ன வாங்கிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பில் பாருங்கள். பில்லில் வந்து ஃபேர்டர் பனானன், அதான் வந்து பனானா இருக்குது, சரிங்களா? வாழைப்பழம் 9.96 kg, almost ஒரு கிலோவுக்கு 0.4 கிராம் கம்மி, சரிங்களா? ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கிலோ இருக்குது. ஒரு கிலோ வந்து 1 யூரோ 69 சென்ட், சரிங்களா? அது வந்து 0.4 கிராம் கம்மியாகிறதுனால 1.68 68 யூரோ போட்டிருக்காங்க, சரிங்களா? இதுதான் பாருங்கள், இதுதான் நான் வாங்கின பொருட்கள், சரிங்களா? இதுதான் பனானா. வாங்கும்போது பச்சை கலரில் இருந்துச்சு. வித்தின் 2 ஹவர்ஸில் பாருங்கள் எப்படியா இருக்குது. 2 நாளில் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து மஞ்சள் கலரில் ஆகிடும். அதுதான் நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கும் வீட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அது எப்படி அது இன்னும் எனக்கு புரியல, சரிங்களா? அதுதான் பனானா. அதுக்கப்புறம் அடுத்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேண்டரினன் மிட் பிளாட், அதாவது மேண்டரின் அது வந்து ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா? ஆரஞ்சு பழம் இலையோட, மிட் பிளாட், பிளாட்னு வந்து இலை, சரிங்களா? பாருங்க, ஆரஞ்சு பழம் இலையோட, சரிங்களா? இதுதான் அது. இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 3.99, ஆல்மோஸ்ட் 4 யூரோங்க. ரொம்ப காஸ்ட்லி, ஆக்சுவலாக காஸ்ட்லி தான் கொஞ்சம். இதுதான் ரொம்ப காஸ்ட்லியான பொருள் வாங்கினது நான். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு 10 கூட இருக்காது, 10 பழம் கூட இருக்காது. அதனால இந்த விலை நல்லாயிருக்கும், ஆனால் ஸ்வீட்டாக இருக்கும் ரொம்ப, சரிங்களா? அடுத்து என்ன இருக்குது? அடுத்து Erdbeeren 400 gram, அதாவது ஸ்ட்ராபெரி 400 கிராம். இதுதாங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரி 400 கிராமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2.39 யூரோ. ஐயர் சேன் ஐயர் ஃப்ரைலேண்ட், அதாவது இதுதாங்க. ஐயர்னா ஜெர்மன் லாங்குவேஜில் முட்டை, சரிங்களா? இதுதான் Frische Eier, fresh eggs aus Freilandhaltung, அதாவது கோழிகளை வந்து ஃப்ரீயாக நடக்க விட்டு வளர்த்து அதிலிருந்து வர முட்டை சொல்கிறாங்க. அதான் நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை. அதுதான் 10 முட்டைங்க. நம்பர் மாதிரி தான் இருக்குது, பெருசு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. பாருங்க, 10 முட்டைகள். இது 10 முட்டை. டேட்டு போட்டிருக்காங்க பாருங்க. மிண்டஸ்டன்ஸ் ஹால்ட் பார் பீஸ், அதாவது மினிமம் வந்து நீங்கள் வந்து மார்ச் 3 வரைக்கும் வச்சுருக்கலாம். மிண்டஸ்டன்ஸ்னால் வந்து மினிமம், ஹால்ட் பார்னா வச்சுக்கிறது. வெண்ணிலா ஸ்பிரிட்ஸ் கெபெக், அது வெண்ணிலா கேக், வெண்ணிலா பிஸ்கெட்ஸ். இதுதாங்க வெண்ணிலா ஸ்பிரிட்ஸ் கெபெக்னா வெண்ணிலா, அது வெண்ணிலா போட்ட பட்டர் பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன வயசுலேருந்து பட்டர் பிஸ்கெட் பிடிக்கும். வெண்ணிலா ஃப்ளேவரில் இருக்க பட்டர் பிஸ்கெட் எப்பவுமே தினமும் ஒன்று சாப்பிடுவேன், அது சந்தோஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா waffle roll Vollmilch, இதுதாங்க மில்க் சாக்லேட்டா, மில்கில் செஞ்ச சாக்லேட்டு, மில்கில் செஞ்ச அந்த வாஃபல் ரோலு. ரோல்ஷன்னா வந்து ஸ்மால் ரோல்ஸ், சரிங்களா? ஸ்மால் ரோல்ஸ் ஷாக்கோ சாக்லேட் ஃப்ளேவர் மேலே போட்ட ஒரு ரோல், சரிங்களா? ஃபோல் மில்ஷ் அப்படின்னா வந்து ஃபுல் மில்க் மிட் 26% Vollmilch Schokolade. அது 26% வந்து ஃபுல் மில்க் சாக்லேட். இதில் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போது தெரியும், சரிங்களா? மேலே சாக்லேட் லேயர் போட்டிருப்பாங்க. இந்த ஒரு மாதிரி ரோல். அடுத்து ஜெர்மன் கிளாஸ் எடுக்கலைங்க, ஜஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அலெஸ்டோ எட்னுஸ். எட்னுஸ்னா ஜெர்மன் லாங்குவேஜில் வந்து கிரவுண்ட் நட்ஸ். எட்னா வந்து எர்ட, எட்னா வந்து எர்த்து, நுச means nuts, Erd nuts, ground nuts, ground Erd match ஆகுதுல்ல, ஸோ தான் எட்னுஸ், அலெஸ்டோ கம்பெனி பேர். கெரோஸ்டட் உண்ட் கெசால்சன், அதாவது ஃப்ரை பண்ணி சால்ட் போட்டிருக்காங்களாம், அதான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதான் வந்து கிரவுண்ட். சின்ன வயசுல பிடிக்கும் மலாட்டை. நம்ம ஊரில் மலாட்டை சொல்லுவோம்ல, மலாட்டை வேர்க்கடலை. இதுதான் 500 கிராம், சரிங்களா? 500 கிராம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து 2 யூரோ 29 சென்ட். அதுக்கப்புறம் சேகன்ஷ்னெட், அதுதான் நகைவெட்டி. இதுதாங்க சேகன் நாகல் கினிஸ்பர் நகைவெட்டி. எந்த அளவுக்கு வந்து நேல் கட்டுற இங்கிலீஷில் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்க. சேகன் நாகல் கினிஸ்பர், சேகன் நாகல்னா நகம், கினிஸ்பர் ட்ரிம் பண்ணுறது, நகை வெட்டி, சரிங்களா? நகை வெட்டி பார்த்தீங்கன்னா 0.99 சென்ட், அதாவது ஒரு யூரோக்கு ஒரு சென்ட் கம்மி, ஆல்மோஸ்ட் 1 யூரோ. அடுத்து மெசர் சோற்று, மெசர் சோற்று அந்த ஆர்டிக்கிள் நம்பர் போட்டிருக்காங்க 0467015, மெசர் சோற்று. இதுதாங்க கத்தி. வீட்டில் காய்கறி வெட்டுறது கத்தி இல்லை, எதுவுமே இல்லை. நான் ஏன் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அதனால் வேறு வழி இல்லாமல் இந்த கத்தி வாங்கியிருக்கேன். பாருங்க, கத்திக்கு ஒரே கொடுத்துருக்காங்க. நான் இது சண்டைக்கு போகிறேன்னா இல்லை வந்து எதுனா எதுக்கு போகிறேன்னு தெரில. இந்த கத்தி உர கொடுத்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி பேண்ட்டில் வந்து இது பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. கூட வந்து கயிறுலாம் கட்டி கொடுத்துருக்காங்க. இது வித்தியாசமாக இருக்குது ஆக்சுவலாக. எதுக்கு இந்த மாதிரி ஒரே கொடுத்துருக்காங்கன்னு தெரிலங்க. போட்டிருக்காங்க பாருங்க. மெசர்னா வந்து கத்தி, சரிங்களா? எனக்கு வந்து இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலாம்னு இருக்கேன், காய்கறி வெட்டுறதுக்கு, சாப்பாடு செய்கிறதுக்கு. அதனால் சாப்பாடு செய்யாமல் இருக்கேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வாங்கினது. ஸோ நம்ம திரும்ப அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ரொம்ப நன்றி. இதான் என்னோடய பில். மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து 29, 23 யூரோ 90 சென்ட்ஸ், சரிங்களா? இதுதான்.
இந்த சூப்பர் மார்க்கெட்டோட பில்லு. சிம்பிளாக தான் வாங்கியிருக்கேன், பெருசாக ஒன்றும் வாங்கலை. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. ஏதாவது நீங்கள் வந்து புதுசாக எதனா பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக சொல்லி நினைக்கிறேன் வீடியோ. நான் திரும்ப அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னோட இணைஞ்சிருங்க. என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you so much. Bye bye.